சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் அவர் படித்த ஒரு கல்லூரி பிஎஸ்ஜி கல்லூரியில நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்காருங்க. அந்த மாஸ் என்ட்ரி அவர் நடந்து வரும்போது நம்ம தலைவர் அலப்பற கலப்புற சாங்கை போட்டு வரவேற்றாங்க பாருங்க, வேற லெவலு. ஆனா அது யூடியூப்ல வந்து நம்மளுக்கு காப்பிரைட்ஸ் வரும் அப்படிங்கிறதுனால அந்த சாங்ஸை மட்டும் கட் பண்ணிட்டோம். அங்க பாருங்க, கிட்டக்க வர வர இந்த மாதிரி வெடி பட்டாசு எல்லாம் வெடிச்சு அவரை வரவேற்கிறாங்க ஸ்டேடியத்து உள்ளாரையே. வேற லெவல்ல வரவேற்று ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீச்சும் கொடுத்துருக்காருங்க நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர். அந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. அருமையான ஒரு பேச்சு கொடுத்துருக்காரு, இந்த பேச்சை கேட்டு வந்துருங்க.
இந்தியாவுக்கு இன்னைக்கு முதலாளிகள் வேண்டும், தொழில் ஆரம்பிப்பவர்கள் வேண்டும், நிறைய வேலை உருவாக்குறவங்க வேணும். அது உங்க ஸ்பிரிட்டா இருக்கணும். நான் இங்க இருப்பேன், கத்துக்குவேன், வேலை செய்வேன், ஹானஸ்டா இருப்பேன், எத்திக்கலா இருப்பேன், கடினமா உழைப்பேன். எட்டு மணிக்கு வான்னு சொன்னா ஏழரை மணிக்கு வருவேன், ஏழு மணிக்கு போன்னு சொன்னா எட்டு மணிக்கு போவேன் அப்படிங்கிற உழைப்பு, அந்த தகுதி திறன் உங்களை ஒரு முதலாளியாக மாற்றும். அது உங்களுக்கே தெரியாம மாற ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி தானாக வர ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் டெஸ்ட், ஜென்சி கிரவுட். இரண்டாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன், சோசியல் மீடியா, சமூக வலைதளம், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஹெவிலி டிஸ்ட்ராக்ஷன். அது என்ன ஆகுதுனாங்க, it is creating a generation. உடனே வேணும், நம்மளை எல்லாமே ஜட்ஜ் பண்றாங்க, அவங்களுக்காக நாம ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறது. இது நீங்க எப்படி தாண்டி வர போறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய கிரேட்னஸ் அதை டிட்டர்மைன் பண்ண போகுது. Because many times we are not very inte integrity நம்ம கிட்ட கொஞ்சம் குறைவா இருப்பதற்கான காரணம் மற்றவங்களுக்காக நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். அதனால சமூக வலைதளம் உங்களோடு பின்னி பிணைந்திருக்கிறது. எதுவுமே நீங்க செய்ய முடியாதுங்க. நீங்க டேட்டாலாம் நீங்க பாத்தீங்கன்னா, சில டேட்டா நான் கொண்டு வந்தேங்க, பட் பேச வேண்டாம் அப்படிங்கறக்காக எக்ஸ்டெம்போரா பேசுறேங்க. ஒரு நாளைக்கு இந்த உலகத்துல four hundred two million terabyte of டேட்டாவை நம்ம உருவாக்குறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போன ஆண்டுல மொத்த emails three sixty one billion emails நம்ம அனுப்பிச்சிருக்கோம். கூகுள் ஒரு நாளைக்கு sixteen point four billion searches செய்யறாங்க. அப்ப ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் சர்ச் கூகுள்ல நடக்குது. யூடியூப் வீடியோ ஒரு நாளைக்கு ஒன் பில்லியன் ஹவர்ஸ் யூடியூப்ல வீடியோ பார்க்குறோம் ஆவரேஜா. குளோபல் இன்டர்நெட் டிராபிக் போன ஆண்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் எக்ஸாபைட் போயிருச்சு. ஒரு எக்ஸாபைட்டுங்கிறது ஒன் பில்லியன் கிகாபைட். வாட்ஸ்அப், நம்ம வச்சிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் பில்லியன் மெசேஜை ப்ராசஸ் பண்ணுது. அது வீடியோவா இருக்கலாம், டெக்ஸ்டா இருக்கலாம், இமேஜா இருக்கலாம். ஒரு நாளைக்கு இந்த உலகத்துல இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் வெப்சைட்டை புதுசா உருவாக்குறோம். சொல்லிக்கிட்டே போலாங்க. One point two four billion smart phones போன ஆண்டு மட்டுமே நூத்தி இருபத்தி நான்கு கோடி ஸ்மார்ட் போனை உருவாக்கணும். ஸோ அவ்வளவு டேட்டா வேர்ல்டு, எங்க பார்த்தாலும் டேட்டா. அந்த டேட்டால நீங்க இன்னைக்கு இருக்கீங்க, you are dealing with data. அந்த டேட்டாவோட இன்டெகிரிட்டி இருக்கணும், அதுல ஒரு கரெக்ட்னஸ் இருக்கணும், அதுல ஒரு நேர்மை இருக்கணும். ஏன்னா அதை நம்பி யாரோ பில்லிங் போடுவாங்க, கோடிங் போடுவாங்க. ஒரு சின்ன தவறாயிடுச்சுன்னா கூட ஹாஸ்பிட்டல் எங்கேயாச்சும் மாத்தி என்டர் பண்ணும்பொழுது தவறான ஒரு மெடிசன் அவங்களுக்கு போகும், தவறான பிரிஸ்கிரிப்ஷன் போகும். ஸோ டேட்டாவை டீல் பண்ணக்கூடியவங்க நீங்க டேட்டாக்குள்ளேயே வாழ்றீங்க. அதனால எப்படி இந்த சோசியல் மீடியாவை கட்டுக்குள்ள வச்சு உங்களுடைய வளர்ச்சிக்காக அதை பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறது அடுத்து நான் உங்க முன்னாடி வைக்கக்கூடிய கேள்வி. நீங்க தான் யோசிச்சு அதற்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். கடைசியாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்னைக்கு உங்க நிறுவனம், உங்களுடைய ஹெல்த் கேர் ப்ரொவிஷன் என்ன நீங்க பண்றீங்களோ, it is A I sensitive. இன்னைக்கு ஏஐ எந்த ஸ்பீட்ல வளருது பாருங்க. இன்னைக்கு ஏஐல இருக்கும். இன்னொரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல will get into artificial generative intelligence, ஏஜிஐக்கு போயிடும், which means computers might have more mind than human being. அதில் நீங்க இருக்கீங்க. ஸோ அடுத்த ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இந்த கம்பெனிக்கு ஒரு சேலஞ்சிங்கான பீரியட். இங்க இருக்கக்கூடிய லீடர்ஸ் எல்லாம் யார் ஃப்ரண்ட்ல இருக்காங்களோ, இந்த ஏஐ அவங்க நேவிகேட் பண்ணி அடுத்த கட்டம் அவங்க எடுத்துட்டு போகணும். ஏஐ ப்ரூஃப் பண்ணணும். அவங்க ஏஐனால இந்த பிசினஸ் பாதிக்காம அடுத்த கட்டம் போகணும். இது வந்து பக்காவான ஏஐ சென்சிட்டிவ் செக்டர்ல நீங்க ஒர்க் பண்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கம்பெனி என்னை பொறுத்தவரை உங்களுடைய லாயல்ட்டியை இன்னும் எதிர்பார்க்கறாங்க. They they want you to be more loyal to the company. காரணம், ஒரு ஒரு சேலஞ்சுமே two thousand sixteen every single challenge, ஒரு ஒரு சேலஞ்சா தாண்டி தாண்டி தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கீங்க. So two thousand twenty five onwards you will see more challenges. So எப்பவுமே குரூப்பா இருக்கும்போது சேலஞ்சை ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடுறாங்க. அதனால தான் ஒரு விறகை உடைச்சிடலாம், பட் ஒரு பண்டில் ஆஃப் விறகை வச்சீங்கன்னா உடைக்க முடியாது. அதனால எப்பொழுதுமே ஒரு டீமா இந்த கம்பெனிங்கிறது உங்களுடைய குடும்பம், உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு இடம், உங்களுக்கு மரியாதை கொடுத்த ஒரு இடம், உங்க குடும்பத்துக்கு கௌரவம் கொடுத்த ஒரு இடம் அப்படிங்கிற ஞாபகம் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நீங்களும் வளரணும், கம்பெனியும் வளர்த்தணும். India needs lot of companies. எனக்கு ஒன் பில்லியன் டாலர் ரெவென்யூக்குள்ள நிறைய கம்பெனிகள் போகணும். காரணம், இந்தியாவினுடைய வளர்ச்சி உங்களை போன்ற இளைஞர்கள் கையில் இருக்கு. கடைசியா ஒரே ஒரு கதையை சொல்லி முடிச்சுக்கிறேங்க. காரணம், சின்ன குழந்தைங்களுக்கு கதை சொல்றதா கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா நம்ம பெரிய ஸ்பீச் கொடுத்தோம்னா அவங்களுக்கும் போர் அடிச்சு போயிடும். இது அடிக்கடி சைனீஸ் பழைய பழைய சைனீஸ் ஸ்டோரிங்க அது. இது எதுக்கு நான் உங்களுக்கு வாழ்க்கையில ஃபேட்டை பத்தி, கர்மாவை பத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கதையை சொல்றேன். இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவுடைய ஒரு பகுதியில. ஒரு விவசாயிட்ட ரெண்டு குதிரை, இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை. அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாயி குதிரை ஓடிடுது, காணாம போயிருது. நம்ம கிராமத்துல உங்களுக்கு தெரியும், மாடு இறந்துட்டா கூட நம்மளாம் போய் துக்கம் விசாரிப்போம். ஐயோ மாடு இறந்துச்சுங்களா, ரொம்ப சாரி. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு அசெட். அதே மாதிரி எல்லாம் வர்றாங்க, அண்ணே என்னன்னே பேட் லக் உங்களுக்கு, ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க, குதிரை ஓடி போயிருச்சு, what a bad luck for you. அவர் சொன்னார், பரவாயில்லைங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது. ராஜா சொல்றாரு, யாருகிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க, சண்டைக்கு போலான்னு. ஒரு மேல் உங்க வீட்டுல குதிரை இருந்தா கண்டிப்பா சண்டைக்கு வரணும். அப்ப ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்காரர் சண்டைக்கு போக வேண்டாம். ஆனா பக்கத்து தோட்டத்துல குதிரை ஓடாம இருக்கு, அவரு குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு போறாரு. அப்ப எல்லாம் வந்து குதிரை காணாம போனோம்னு சொல்றாங்க, அப்பா எவ்வளவு பெரிய லக்கு, நீங்க இன்னைக்கு சண்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, உங்க குதிரை ஓடி போனாலும் நீங்க வீட்லயே இருக்கீங்க. ஆனா பக்கத்து தோட்டத்துல பாருங்க, அவர் குதிரை வச்சிருந்தனால இன்னைக்கு போருக்கு போறாரு, என்ன வேணாலும் நடக்கலாம் போர்ல. அப்பவும் சொல்றாரு, இதுவும் கடந்து போகும். அந்த குதிரை வச்சிருக்கிற போருக்கு போறாரு, போர்ல சண்டை போடுறாரு, காலை இழந்து விடுகின்றார். அந்த வாரில சண்டையில கால் போயிருது. உடனே வீட்டுக்கு வர்றாரு. எல்லாம் அவங்க வீட்டுல போய் சொல்றாங்க, ஐயோ பாருங்க குதிரை ஓ ஓடி போயிருந்தா நீங்க தப்பிச்சிருப்பீங்க, குதிரை ஓடாதனாலதான் உங்களுக்கு கால் போச்சு, என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க. எதுக்காக இந்த கதையை சொல்றாங்க, இந்த ஃப்ளோவை நீங்க பார்க்கணும். எந்த தோட்டத்துல அந்த குதிரை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது. ரெண்டு குதிரையா வருது. மறுபடியும் ஊர்க்காரங்க வர்றாங்க, அண்ணா சூப்பர்ண்ணா, ஒரு குதிரை ஓடி போச்சு, ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்கு, சூப்பர் லக்கி நான். அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு, இதுவும் கடந்து போகும். அப்ப அந்த விவசாயினுடைய மகன், சரி நமக்கு தான் ரெண்டு குதிரையா வந்துருச்சுன்னு அப்பாட்ட சொல்றாரு, அப்பா அந்த குதிரையில் ஏறி நான் போட்டுமான்னு. அப்பா சொல்றாரு, போயிட்டு வாப்பான்னு. சோ எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு குதிரையோட வந்துச்சோ அந்த விவசாயி மகன் அந்த குதிரையில திரும்ப ஏறி போறார். கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுக்கிறார். மறுபடியும் கிராமத்துக்காரங்க வர்றாங்க, என்ன பேட் லக் சார், ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மகன் மகன் போய் இடுப்பு உடைஞ்சு போச்சு. அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு, இதுவும் கடந்து போகும். அதனால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க, ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, இதுவும் கடந்து போகும். காரணம் என்னன்னா, எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியாது. That is law of karma. இந்த நேரத்துல ஏன் இந்த கம்பெனில இருக்கீங்க உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. Law of karma. ஏன் நீங்க ஊரை விட்டு இவ்வளவு தூரத்துல இருக்கீங்க? Law of karma. நீங்க கெட்டதுன்னு ஒண்ணு நினைப்பீங்க, அது ஐந்தாண்டுகள் கழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த பெரிய நல்லதே அதாத்தான் இருக்கும். இன்னைக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க, ஐந்தாண்டுகள் கழித்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு நடந்த கெட்டதே அதாகத்தான் இருக்கும். அதனால இந்த சைனீஸ் குதிரை ஸ்டோரி எப்போ நான் வச்சுக்கங்க. எது நடந்தாலும் புன்னகையோடு, கம்பீரத்தோடு, வெற்றி நடையோடு அதை கடந்து போக கத்துக்குங்க. வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நீங்களும் நன்றாக இருப்பீங்க, இந்த கம்பெனியும் நன்றாக இருக்கும், இந்த கம்பெனியும் அடுத்த கட்டத்திற்கு போகும். மறுபடியும் ஒரு முறை இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆயிரத்தி அறுநூறு அன்பு சகோதரிகளுக்கும், கேசரி சந்த் சேத்தியா அந்த ஐயா அவர்களுக்கும், அவங்களுடைய குடும்பத்தினுடைய பெண்மணிகள் எல்லாம் வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கும், இந்த குடும்பத்தினுடைய இளையவர்களுக்கும், எஸ் டு எம் ஹெல்த் நிறுவனத்தினுடைய senior people who are part of the leadership team, management team அவர்களுக்கும், இந்த கம்பெனியில பணிபுரியக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள், எம்ப்ளாயா யார் இன்னைக்கு இருக்கிறீங்களோ, நாளைக்கு நீங்க லீடர்ஸா வரணும். லீடர்ஸா வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் நீங்க ஓனர்ஸா வரணும். அதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்தியாவுடைய வளர்ச்சி உங்க கையில இருக்கு, நன்றாக வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
Sir, sir, check, check. Sir, sir. Okay, one second. Sir, two minutes.